திருமூல திருமந்திரத்தை சொல்லும்போது அந்த இடத்தை வெற்றிடமாக வைக்காதே, அந்த இடத்துல இறைவனை நிறுத்திவிடு. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் அப்படிங்கிறார். அதை போல நாம் அவர் உள்ள ஒரு மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு போய் பேசும்பொழுது அப்பொழுதுதான் திரு ஞானசம்பந்த பெருந்தகை அருளாளர் அவர் வந்து குழந்தை பிறப்பை பற்றி சில குறிப்புகளை கொடுத்திருப்பதாக எங்களுக்கு தெரியும். அந்த பாடல்லாம் இன்றும் உலகிலே நாம் ஏதேனும் ஒன்று என்றால் அந்த ஆலயங்களுக்கு போவோமா, இந்த ஆலயங்களுக்கு போய் இதை செய்வோமா, இப்படியெல்லாம் ஓடுது. அதிலே நவக்கிரக கஷேத்திரங்களிலே புதன் கஷேத்திரமாக விளங்குகின்ற திருவெண்காடு என்ற தலம். அந்த தலத்திலே பதியங்களிலே செய்யும் சொல்லும் பொழுது பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடு உள்ள நினைவு ஆயினவே வரம் பெறுவர் ஐயுற வேண்டாம். எந்த சந்தேகம் வேண்டாம், இந்த பதியங்களை பாடினா நிச்சயமாக குழந்தை பேர் உண்டாகும் என்று அறுதியிட்டு சொல்லுகின்றார். அது அடியனுடைய வாழ்க்கையிலையும் நடந்தது. நான் சொல்லி அந்த குழந்தை இன்றும் உயிரோடு நல்ல நிலைமையில இருந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிற ஒரு குழந்தை எனக்கு தெரியும். ஏன்னா நாங்கள்லாம் வாழ்வே இல்லை, இதெல்லாம் புகுத்தி வருகின்றோம். ஒவ்வொருத்தரும் சொல்லும் போது இப்படிதான். அந்த வகையிலே அவன் குடும்பத்தாருக்கு அவங்க அப்படியே அவங்க என்ன சொன்னாங்க, நம்ம வீட்டுக்கிட்டே இருக்கிறதுனால ஐயா நீங்களே வந்து அந்த ஒரு ஒரு மணி நேரம் அதை நல்லா இசையோடு பாடி அந்த பதிகத்தை இறைவனுக்கு சமர்ப்பித்து எங்களுக்கு அந்த ஒரு புத்திரபாகத்தையே எங்களுக்கு சாமியுடைய திருவிழா நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி அதை போல பாடி அந்த திருவெண்காடு பதிகத்தை பாடி இந்த புத்திர பாக்கியெல்லாம் வந்ததாக நிச்சயமாக வரலாறு உண்டு. அதை நாம் கண்ணூர கண்டிருக்கிறோம் என்று கூட சொல்லலாம்.